நேத்து பேசின பெருமைக்கு இன்னைக்கு தோலை உரிச்சு தொங்க விட்டுருக்காங்க தெஹ்ரிக்கு Taliban கள். யாரு அப்படின்னு பார்த்தா பாகிஸ்தானினுடைய பாராமிலிட்டரி ஃபோர்ஸஸ், பாகிஸ்தான் போலீஸ், பாகிஸ்தான் ராணுவம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பதிலடி தாக்குதலை பண்ணியிருக்காங்க. ஆப்கானிஸ்தானினுடைய ஃபாரின் மினிஸ்டர் இந்தியாவில் இருக்கும்போது நாங்கள் பாகிஸ்தான் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ஆப்கானிஸ்தான் எல்லையை தாண்டி தலைநகர் வரை போய் துல்லியமாக தாக்குதல் நடத்தியிருக்கோம், எங்களை ஒன்றுமே பண்ண முடியாது, அடிக்கடி இப்படி பண்ணுவோம் பார்த்துக்கிடுங்க அப்படின்லாம் மிரட்டல். ஒரு பெரிய தீவிரவாத தலைவன் தெஹ்ரிக்கு Taliban உடைய தலைவனை காபூல்ல இருக்கிற ஒரு ஹோட்டல்ல வச்சு நாங்கள் எலிமினேட் பண்ணிட்டோம் அப்படின்ற பேர்ல ஆப்கானிஸ்தான் தலைநகர்ல இருக்கக்கூடிய பொதுமக்களை கொன்னு இருக்கு பாகிஸ்தான். ஆனா வெளியில என்ன சொல்லிக்கிட்டாங்க அப்படின்னா நாங்க தெஹ்ரிக்கு Taliban கள் தலைவரை கொன்னுட்டோம் அப்படின்ற மாதிரி. ஆனா அது பொய் அப்படின்னு அடுத்த நாளே செய்தி வந்துச்சு. இந்த நிலைமையில போலீஸ் ட்ரைனிங் அகாடமி ஒன்று இருக்கு, தேரா இஸ்மாயில் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது கைபர் பக்துன்ஹா மாகாணத்துல இருக்கு. இந்த போலீஸ் ட்ரைனிங் அகாடமியில தெஹ்ரிக்கு Taliban கள் அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு 8 மணி நேரத்துக்கு மேல விடாம தாக்கியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய ட்ரைனிங் அகாடமி, அங்க இருக்கக்கூடிய இராணுவத்தினர், போலீஸ் தங்குற இடம், அதையும் தாண்டி அவங்களுடைய ஆயுத கிடங்குன்னு எல்லாத்தையுமே தீக்கிரை ஆக்கியிருக்கிறதா தகவல் வெளிவந்துகிட்டு இருக்கு. இந்த ஒரு தாக்குதல் அப்படின்றது ஒரு போலீஸ் ட்ரைனிங் அகாடமியில நடக்கு. ஒரு மிலிட்டன்ட் ஃபோர்ஸு ஒரு நாட்டினுடைய போலீஸ் பாராமிலிட்டரி மிலிட்ரி ட்ரைனிங் அகாடமியை 8 மணி நேரம் கட்டுக்குள்ள வச்சிருக்காங்க அப்படின்னா அப்ப அந்த நாட்டினுடைய இராணுவத்தினுடைய எஃபிஷியன்சி என்ன அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிடலாம். ஒரு ஹோட்டலையோ ஒரு குழந்தைங்க படிக்கிற ஸ்கூலையோ ஒரு பயங்கரவாத அமைப்பு 8 மணி நேரம் கண்ட்ரோலில் வச்சுருந்தாங்க அப்படின்னா அதில் வந்துட்டு நம்ம ஓகே இது ஒரு ஸ்கூலு, அதனால போலீஸோ இராணுவமோ மீட்க லேட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஆனால் ஒரு நாட்டினுடைய இராணுவத்தை ட்ரைனிங் பண்ணுற அகாடமியவே ஒரு பயங்கரவாத அமைப்பு 8 மணி நேரம் கண்ட்ரோலில் வச்சிருக்கு அப்படின்னா இப்போ பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய எஃபிஷியன்சி என்ன அப்படின்றத நம்ம அந்த அழகை இதிலிருந்தே தெரிஞ்சுக்கிடலாம். ஃபர்ஸ்ட்டு ஒரு சூசைடல் பாம்பிங் அட்டாக் நடத்தி அவங்க அந்த போலீஸ் ட்ரைனிங் அகாடமிக்குள்ளே நுழையுதாங்க. அதுக்கப்புறம் 8 மணி நேரம் தொடர் தாக்குதல். பாகிஸ்தான் அரசாங்கம் 7 பேர் உயிரிழந்து 50 பேர் காயம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. அதே நேரத்தில் இன்டர்நேஷ்னல் மீடியா வந்து 20 பேர் உயிரிழந்திருக்காங்க, பாராமிலிட்டரி ஃபோர்ஸு, போலீஸு, இராணுவத்தினர், 3 சிவிலியன்ஸு அப்படின்ற மாதிரி சொன்னாலுமே ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ்ல இருந்து 50 பேர் உயிரிழந்திருக்கிறதா கைபர் பக்துன்ஹா மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்லேருந்து வரக்கூடிய தகவல்கள் சொல்லுது. அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் பாகிஸ்தானினுடைய தலைநகரை முற்றுகையிட ஒரு பெரிய படையோட லாகூர்ல இருந்து கிளம்புதாங்க. இவங்க யார் அப்படின்னா தெஹ்ரிக்கி லபைக் பாகிஸ்தான். இதுக்கு முன்னாடி தாக்குதல் நடத்தினது தெஹ்ரிக்கி Taliban. இவங்க வந்துட்டு ஆப்கானிஸ்தான் Taliban ஆதரவு பெற்று பாகிஸ்தான்ல இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனா இந்த தெஹ்ரிக்கி லபைக் அப்படின்றது பாகிஸ்தானுக்குள்ள இயங்கக்கூடிய அமைப்பு, பாகிஸ்தான் இராணுவத்துக்கே ஆதரவா இருக்கிற ஒரு அமைப்பு.
அப்படி இருக்கும்போது அவங்க லாகூர்ல இருந்து கிளம்பி ஏன் பாகிஸ்தான் தலைநகரத்தை முற்றுகையிடணும் அப்படின்னா அங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அவங்க முற்றுகையிட போனதை பாகிஸ்தான் பார்லிமெண்ட்டையோ இல்லை பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸோ பிரசிடென்ட் ஆஃபீஸோ இல்லை வந்து ராவல்பிண்டியில் இருக்கிற இராணுவ தலைமையகம்லாம் கிடையாது. அவங்க அமெரிக்க எம்பசியை முற்றுகையிட போறாங்க. என்னப்பா இது, பாகிஸ்தானும் அமெரிக்காவும் நட்பு நாடாச்சே, சபா ஷெரீஃபும் ஆசிம் முனீரும் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் நின்று பாகிஸ்தான்லேருந்து ரேர் எர்த் மினரல்ஸை கிஃப்ட் பேக்கேஜ் பண்ணிட்டு போய் கொடுத்தாங்களே, அப்படி இருக்கும்போது பாகிஸ்தான்ல அமெரிக்காவுக்கு எதிரான போராட்டமா, அமெரிக்கா கூட ஆம்ரா மிசைலெல்லாம் பாகிஸ்தானுக்கு கொடுக்காங்களாம் அப்படின்லாம் எல்லாருமே இப்போ பாகிஸ்தான் அமெரிக்கா நட்புறவு வாழ்க வாழ்க அப்படின்னு பாகிஸ்தான் முழுக்க ஒரே பெரிய கோஷமா இருந்துகிட்டு இருந்துச்சு. இந்த நிலைமையில அமெரிக்காவுக்கு எதிராக பாகிஸ்தானுக்குள்ள போராட்டமா அப்படின்னு பார்க்கும் பொழுது பாகிஸ்தானினுடைய பிரதமரும் இராணுவ தளபதியும் தான் அவங்களுடைய பதவியை காப்பாத்திக்கிறதுக்காக டொனால்ட் ட்ரம்ப்புக்கு சிங்சாங் அடிக்கிறாங்க. அது எப்பேற்பட்ட ஒரு வேலை அப்படின்னா, காசால இருக்கக்கூடிய சொந்த மக்களை வெளியேற்றி காசாவை அமெரிக்கா கண்ட்ரோல் பண்ணும். யூகேல இருந்து வந்த ஒரு எக்ஸ்பர்ட் குழு, அதாவது இங்கிலாந்தினுடைய முன்னாள் பிரதமர் டோனி பிளேயர் தலைமையில ஒரு குழுவை வச்சு காசாவை கண்ட்ரோல் பண்ண போறோம். அந்த குழு டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட டைரக்டா ரிப்போர்ட் பண்ணும். ஹமாஸ் கிட்ட நாங்க காசாவை கொடுக்க மாட்டோம், ஒரு பீஸ் டீலை ஏற்படுத்த போறோம். இன்னைக்கு அமெரிக்கா கண்ட்ரோலுக்கு கீழே இருக்கக்கூடிய காசா பாலஸ்தீனை நாளைக்கு இஸ்ரேலுக்கு கைமாத்தி விடுற வேலையெல்லாம் அமெரிக்கா ஒரு பக்கம் பார்த்து பீஸ் டீல் அப்படின்ற பேர்ல பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பாகிஸ்தான் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு என்ன பண்ணுதாங்க அப்படின்னா நோபல் பரிசு கொடுக்கணும் அப்படின்னு பரிந்துரைக்காங்க. 3-4 வருஷமா அமெரிக்கா உதவியோட இஸ்ரேல் காசாவை எந்த அளவுக்கு துவம்சம் பண்ணாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்படி இருக்கும்போது காசா பாலஸ்தீன் மக்களுக்கு துரோகம் பண்ற வகையில டொனால்ட் ட்ரம்ப்புக்கு ஆதரவா இன்னைக்கு பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அரசாங்கம் அப்படின்றது இருக்கு. அந்த அரசாங்கத்துக்கு தான் அவங்களுடைய பதவியை காப்பாத்திக்கிறதுக்கு அமெரிக்க உதவி தயவு தேவை. ஆனா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய மக்களும் சரி, அங்க இருக்கக்கூடிய அமைப்புகளும் சரி, டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் அமெரிக்க நிர்வாகத்துக்கும் நேர் எதிராக இருக்காங்க. அதை உணர்த்துற வகையில தான் இன்னைக்கு தெஹ்ரிக் லபைக் அப்படின்ற பாகிஸ்தான் அரசுக்கு ஆதரவான அமைப்பே அமெரிக்க தூதரகத்தை முற்றுகையிட ஒரு பெரிய படையோட லாகூர்ல இருந்து கிளம்புதாங்க. லாகூர், ராவல்பிண்டி, இஸ்லாமாபாத்னு பாகிஸ்தான் முழுக்க 2 நாளா இன்டர்நெட் இல்லை, எலக்ட்ரிசிட்டி இல்லை, போராட்டக்காரர்களுக்கு எதிராக போலீஸ் கண்ணீர் புகை கொண்டு வீசுதாங்க. அதனால அங்க இருக்கக்கூடிய குழந்தைங்க பெரியவங்களால சுவாசிக்க முடியல அப்படின்ற நியூஸ்லாம் இங்கிருந்து வந்துகிட்டு இருக்கு. ஸ்கூலு காலேஜ் அப்படின்னு ஷட் டவுன். என்னன்னு பார்க்கும்போது இந்த தெஹ்ரீக் லபைக் அமைப்பினுடைய போராட்டத்தின் காரணமா. அதையும் தாண்டி என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்துறதுக்கு ராணுவம் நடத்தின துப்பாக்கி ஷூட்ல 7 பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்ற தகவல் வருது. ஆனா இந்த நம்பர்ஸும் அதிகம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. நேத்து மட்டுமே தெஹ்ரீக் Taliban, தெஹ்ரீக் லபைக் பாகிஸ்தான் இந்த அமைப்புகள் பண்ண இந்த ஒரு விஷயங்கள்னால 100 பேருக்கும் மேல போலீஸாரு, ராணுவம், அதையும் தாண்டி பாராமிலிட்டரி ஃபோர்ஸஸ் ஏகப்பட்ட பேர் உயிரிழந்ததா பாகிஸ்தான்லேருந்து வரக்கூடிய ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ்லேருந்து வரக்கூடிய தகவல்கள் சொல்லுது. ஆப்கானிஸ்தான் மேலே நடத்தின தாக்குதலுக்கு அவங்க என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் மறைமுகமாக ஆதரவு கொடுக்குற பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு எதிராக பாகிஸ்தான் மக்கள் போராடி இருக்காங்க. யுஎஸ் எம்பசியை முற்றுகையிட்டு ஒரு ப்ரோ பாலஸ்தீன் ப்ரொட்டஸ்ட் நடத்த தான் அவங்க வந்தாங்க. தலைநகருக்குள்ள தெஹ்ரீக்கி லபைக் அமைப்பை விடாம கண்டெய்னர்கள் எல்லாம் போட்டு பாகிஸ்தான் போலீஸ் மறிச்சிருக்காங்க. அதையும் தாண்டி குழிகளெல்லாம் தோண்டி அதன்ல உள்ள இருந்து போலீஸ் வந்து பொதுமக்கள் மேல தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நேற்று பாகிஸ்தான்ல அரங்கேறி இருக்கு. இதெல்லாம் வந்துட்டு நார்மலா ஒரு கண்ட்ரியில நடக்கவே நடக்காது. ஏன்னா வந்துட்டு சொந்த நாட்டு மக்களையே எந்த நாட்டு இராணுவமுமே கொல்ல துணியாது. ஆனா பாகிஸ்தான்ல இதெல்லாம் சாதாரணமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஜெய்ஹிந்த்.